வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுப்பலன் கொடுக்க போது நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே, ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல 12 ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. தமிழ் புத்தாண்டு பலன்கள் மேச ராசி, தமிழ் புத்தாண்டு விசுவாசுவ வருடம். இந்த மேச ராசி எப்படின்னு பார்த்து வரோம். ஃபர்ஸ்ட் பாவம் போட்டு 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4 5 6 7 8 9 10 11 12, மொத்தம் 12 பாகம் 12 பாவம் போட்டாச்சு. இதுல இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் மேசம்னாவே அதிபதி செவ்வாய்ங்க. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு 1ஆம் இடம் பிளஸ் 8ஆம் இடத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு முக்கியமான கிரகங்கள் பாத்தீங்கன்னா சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். இவங்களை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு வருடம் இருக்க போகுது. இந்த ஒரு வருடத்துல இந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்ன சார் நடக்க போகுது பாத்தீங்கன்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருவாருங்க. குரு பகவான் 3ஆம் இடத்துல இருப்பார். 2ஆம் இடத்துல இருந்த குரு 3ஆம் இடத்துல வந்துருவாரு. அப்போ குரு என்ன சார் பண்ண போறாரு? குருவை பார்த்தா உங்களுக்கு 12 பிளஸ் 9க்கு அதிபதி 3ஆம் இடத்துல அமரும் போது பாத்தீங்கன்னா இளைய சகோதரம் வகையிலான ஆதாயங்கள் இருக்க போகுது. இளைய சகோதர வகையில உங்களுக்கு ஆதாயம் இருக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியாதிபதி குரு, இந்த குரு 3ஆம் இடத்துல அமரும் போது பாத்தீங்கன்னா மனது அளவுல உங்களுக்கு வந்து ஒரு தன் நிறைவு இருக்கும். தன்னிறைவு எப்படி சார்? ஒரு சாட்டிபிகேஷன் உங்களுக்கு மன நிறைவு இருக்கும். என்ன சார் இருக்கும்னு பாத்தீங்கன்னா மன நிறைவுல பாத்தீங்கன்னா இது உபாஜய ஸ்தானம் இல்லையா? இங்க குரு அமரும் போது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிற மாதிரி மனசுல ரெண்டு பேருக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரும், ஒழுக்க எண்ணங்கள் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனசுல குரு அமரும் போது பாத்தீங்கன்னா நம்ம நல்லாதான் இருக்கும், நல்லாதான் பண்றோம் எண்ணத்தை குரு கொடுத்துருவார். குருவோட பார்வைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இடத்துல அமருதுங்க. உங்களோட 11ஆம் வீட்டை தனக்காரகன் குரு பகவான் பார்க்கும்போது லாப மேன்மைகள் வரப்போகுதுங்க, காசு பணம் வரப்போகுதுங்க, பணங்கள் உங்களுக்கு வந்து அள்ளி கொட்ட போகுதுங்க, பணமழை அதிர்ஷ்டமழை வரப்போகுதுங்க. எப்படி சார் எனக்கு அதிர்ஷ்டமழை வரும்னு நீங்க சொல்றீங்க? எல்லாருமே எனக்கு மேசராசிக்கு வந்து கஷ்டம் கஷ்டம் சொல்லுவாங்க, நீங்க மட்டும் எப்படி சார் சொல்றீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பாருங்க. கும்ப வீட்டுல காலபுருஷனுக்கே 11ஆம் ஸ்தானம் லாபஸ்தானம். இங்க ராகு அமரும் போது வெளிநாட்டு யோகம் வந்துருங்க. வெளிநாடு போற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். புரியுதா? அதே மாதிரி இந்த இவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரகன் யோகர், இந்த யோகர தனக்காரகன் குரு பகவான் உங்களோட பாக்கியாதிபதி பார்க்கும் போது நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். இதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் 11ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா மன நிறைவோட உங்களுக்கு பண நிறைவு கொடுக்க போறாருங்க. புரியுதா? சரி, அடுத்தபடியா குரு பகவானை பாரு 9ஆம் இடத்தை பாக்குறாருங்க. பாக்கியம் உயர போகுதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பாக்கியத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. தகப்பன் மகனுக்குள்ள இருந்த உறவு மேல இருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரப்போகுதுங்க. என்ன சார் நீங்க சொல்றீங்க? ஆல்ரெடி சனி பார்த்துக்கிட்டு இருக்காரு சார்னா குரு பார்க்காரு இல்லையா? சனி யார் வீட்டுலங்க இருக்காரு? குருவோட வீட்டுல தாங்க சனி உட்கார்ந்து இருக்காரு. அப்போ குருவை மீறி சனியால செயல்பட முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது சனி பார்த்தாலும் குரு தன் வீட்டை பார்க்கும்போது இந்த வீடுகள் உங்களுக்கு வலுப்பெறுகின்றன. இந்த வீடுகள் வலுப்பெறும் போது இந்த வீட்டின் ஆதிபத்தியம் உங்களுக்கு செயல்படும். தகப்பனாருக்கு ஆதாயம் இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. உங்களை மேசராசியின் தந்தைக்காரங்க எல்லாருக்குமே ஆரோக்கியங்கள் இருக்கும், ஆதாயங்கள் இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பாக நான் பார்க்க போறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூன்றாம் குரு ஏழாம் இடத்தை பார்க்க, திருமணம் இல்ல சார் எனக்கு, திருமணம் தடை இருக்கு சார் எனக்கு, கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு தடைகள் இருந்துகிட்டே தான் சொல்றேன். உங்களுக்கு எல்லாமே குருவோட பார்வை உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது திருமணம் நிறைவேறக்கூட கூடிய காலம், மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. சுய தொழில முன்னேற்றம் இருக்க போது, மக்கள் தொடர்புல ஆதாயம் இருக்க போது, காதல்ல இருந்த பிரச்சனை தீரப்போது, கணவன் மனைவி உறவுல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த புது வருடத்துல தீரப்போகுது. அப்போ இவ்வளவு ஆதாயம் கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த புத்தாண்டுல சனியை எடுத்து நம்ம பார்க்கும்போது சனிங்கிறது என்ன சார்? சனிங்கிறது மந்தன். இந்த மந்தன் வந்து பார்த்தா உங்களுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதி சனி. இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல உட்காராருன்னா ஏழரை சனியா பிடிக்கிறார். ஏழரை சனியாக அமரக்கூடிய சனி கெடுப்பாரா கொடுப்பாரான்னா கெடுக்கிறது 50, கொடுக்கிறது 50, 50-50 சாய்ஸ்ல வந்து அமரக்கூடிய சனி பகவான் என்ன சார் எனக்கு பண்ணிடுவார்னா சனி ஒண்ணு பெருசா உங்களுக்கு எடுத்துட போறது கிடையாது. பட் இருப்பினும் கவனமாக இருக்கக்கூடிய பகுதிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா குடும்ப வகையில கவனமா இருந்துக்குவாங்க. என்ன சார் குடும்பத்துல கவனமா இருக்குன்னா இங்க விரயங்கள் இருக்குங்க, குடும்பம் சார்ந்த விரயமாக இருக்கும். அப்போ குடும்பத்தை சுப விரயம் பண்ணிடுங்க. உடன் பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணணுமா, உங்க கையில காசு இருக்கா, திருமணம் பண்ணி வச்சிருங்க. அடுத்தபடியா வந்து குடும்பத்துல வந்து சுப விரயங்கள் செய்யணுங்க. அப்பாவுக்கு அருவகணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த காலகட்டத்துல பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி காது குத்து இருக்குங்களா, கண்டிப்பா காது குத்தி வச்சிருங்க. இது மாதிரி உங்களுக்கு சுப விரயங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்தை செஞ்சிடுங்க. அடுத்தபடியா இந்த சனி 12ஆம் இடத்துல அமர்றது, குரு வீட்டுல அமரக்கூடிய சனி என்ன சார் பண்றதுன்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நோய் நொடி பிணி பீடை கடனை இங்க இவர் பார்க்கிறார். சனி பார்க்கிறார்னா இவைகள்லாம் இங்க தீரப்போகுதுன்னு அர்த்தங்க. கடன் தீரப்போகுது, புரியுதா இல்லையா? அதே மாதிரி நோய் தீரப்போகுது, வம்பு தீர, இது எல்லாமே தீரக்கூடிய 6ஆம் இடம் ருணா ரோக சத்துருவ சனி பகவான் தன் பார்வையில் ஏழாம் பார்வை நேர் பார்வை பார்க்கிறார். இந்த சனி பகவான் பார்க்கும் போது என்னன்னா இவர் பாவி அல்லவா, பாவி உபதேசானத்தை பார்த்தாலும் நல்லது, அங்க இருந்தாலும் நல்லது. இந்த கான்செப்டை எடுத்து பார்க்கும்போது இந்த சனி புரியுதா இல்லையா, உங்களுக்கு இந்த கடன் இதெல்லாம் அடைக்க போறார். சனி அடைக்கிறார்னா கொஞ்சம் சிக்கல்களோட தான் அடைப்பார். அதை நீங்க முறையாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. பிளான் பண்ணி கரெக்டா நீங்க பண்ணும்போது, காய் நகர்த்தும் போது இந்த பிரச்சனை உங்களுக்கு இந்த ஆண்டில் தீரப்போகுதுங்க. உடல்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. அடுத்தபடியா இந்த சனியோட பார்வை 9ஆம் இடத்து அப்பா மேல விட என்ன பண்ணோம், அப்பா உடம்பு சரியில்லாம இருக்கும், அப்பாவுக்கும் நமக்கு கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா குரு பார்க்கும்போது இந்த பிரச்சனை தீர்ந்து. சனி பெயர்ச்சிக்கு பிறகு குரு வர்றது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 1.5 மாசம் கிட்ட இருக்கும். புரியுதா இல்லையா? சோ 1.5 மாசம் 2 மாசம் வரும். அந்த காலகட்டத்துல தகப்பன் வந்து கவனமா இருந்தா சனி குரு பெயர்ச்சிட்டாருன்னா குரு பார்த்துருவார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அப்போ பிரச்சனைக்கு போறது இல்லை. இருப்பினும் சனி பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை உட்காரும் போது விரய சிந்தனைகள் இருக்கும். அதான் நம்ம சொல்றோம், சுப விரயமா பண்ணிக்குவாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வண்டி வாகனங்கள் செலவு வைக்க கூடும். புரியுதா? அப்போ முறையா அந்த வண்டி வாகனத்தை நம்ம சர்வீஸ் பண்ணி ப்ராப்பரா வச்சுக்கோங்க. அதே மாதிரி கை காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் வரும், கவனமாக இருந்துக்குவாங்க. இரவு நேரத்துல பயணம் செய்யும் போது திருட்டு போறது, ஏமாற்றுறது, கீழே விழுறது, தடுக்கி விழுறது, விபத்துக்களாக வாய்ப்பு உண்டு. அப்ப இரவு நேர பயணத்தை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குவாங்க. கம்பல்சரியா இரவு பயணம் போயே செல்லணும் சார்னா ஆஞ்சநேய பகவானை வழிபாடு பண்ணிட்டு ஆஞ்சநேயோட அந்த செந்தூரத்தை நெத்தியில வச்சுக்கிட்டு கவனமாக மித வேகம் நாளும் மித வேகத்தோட கவனமா விழிப்புணர்வோட போகும்போது இந்த பிரச்சனை நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து இந்த ஆண்டு நடக்கக்கூடியது. இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து 5ஆம் இடத்துல உங்களுக்கு இருக்காருங்க. 5ல கேது, லக்னத்துக்கு அடுத்த ராசிக்கு 5ல கேது அமரும். என்ன சார் நடக்கணும்? கேதுனா ஒண்ணும் இல்லைங்க, புரியுதா இல்லையா? இவர் ஒரு சாமியார் கிரகங்க. இந்த காலகட்டத்தை குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு பெற்று வந்து இந்த விசுவாச வருடத்துல மேச ராசிக்காரங்க எல்லாருமே உங்க குலதெய்வத்தை போயிட்டு இந்த புத்தாண்டு தினத்துல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ற நீங்க முதல் முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பகவான் வழிபாடு பண்ணிட்டு விநாயக பகவான்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு பிரார்த்தனை விநாயகர்கிட்ட பண்ணிட்டு நீங்க வந்து குழந்தைக்காக நீங்க ட்ரை பண்ணும்போது அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 5ஆம் இடம் மந்திரஸ்தானம் சொல்லுவோம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா? பூர்வ புண்ணிய வகையில ஏதாவது சொத்துக்கள் வகையில பிரச்சனைகள் இருக்குன்னா என்ன பண்ணு, விநாயக பகவான வழிபாடு பண்ணுங்க. இந்த 2.5 ஆண்டுகள் காலகட்டத்துல சொத்துக்கள் வகையில பிரச்சனைகள் வருதுன்னா அதை கண்டுக்காதீங்க. உங்க சொத்து உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் வந்து சேரும், அது உங்களை விட்டு போகாது. இங்க என்ன பண்ணுவாருன்னா அந்த கேதுவை இந்த பூர்வ சொத்துக்கள் இருக்குன்னா எதுக்குப்பா என் சொத்தே எனக்கு வேண்டாப்புன்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு சம்பவங்கள் அரங்கேற வாய்ப்புகள் இருக்கும். எதையும் கண்டுக்காதீங்க, எங்க போகுது புரியுதா இல்லையா? என்னைக்கு இருந்தாலும் உங்களோட உங்களுக்கு வந்து சேரும், மீண்டும் விட்டு போகாது. சோ உங்களுக்கு அதுக்கான பிரார்த்தனைகள் கீர்த்திகள் வேணும்னா லக்ஷ்மி ஐங்கரீஸ்வரர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா விநாயகர், கற்பக விநாயகர், மலை மேல அமர்ந்து விநாயகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீருங்க. இப்போ இந்த புத்தாண்டு எப்படி சார் எங்களுக்கு இருக்கு மேசராசிக்காரங்க பாத்தீங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியாகவே இருந்தாலும் நம்ம எஸ்கே என்ன நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விரயங்கள் இருக்குங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விரயங்கள் இருக்கும். இந்த விரயங்களை நீங்க சுப விரயமா நீங்களே முன் வந்து செஞ்சுட்டா நல்ல விஷயங்க. அடுத்தபடியா வெளிநாடு போற வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அபில் ஆசைகள் பூர்த்தியாகும். மனதுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் இந்த ஆண்டுல உங்களுக்கு நிறைவேற வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாடு வாய்ப்பு உண்டு. பண வரவு இருக்க போகுது. மனதில் ரொம்ப நீண்ட நாளா இருந்தக்கூடிய அந்த ஆசை நிறைவேற போகுது. குலதெய்வ வழிபாடுகள் இருக்க போகுது. குலதெய்வ பிரார்த்தனைகள் நீங்க செய்யணுங்கிறது இந்த ஆண்டுகள்ல இருக்க போகுது. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வேலை இருக்க போகுது. வேலையில ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் இல்லை, வேலையில டாமினேஷன்கள் இருக்குன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன பண்ணுங்க, வேலையில கஷ்டமாக நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேய பகவானுக்கு உபயம் எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு தான தர்மம் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பிரசித்தி பெற்ற ஆலயமா இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்தை விட ஸ்ரீரங்க பெருமாளை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது பயக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை போயிட்டு வழிபாடு பண்ணுங்க சனிக்கிழமைகள்ல. இல்ல சார் டெய்லி போக முடியல சார்னா ஒரு முறை ஸ்ரீரங்கத்தை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அடுத்த வாரம் உங்க அருகாமையில் கூடிய அந்த பெருமாளை அந்த பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஸ்ரீரங்கநாத வழிபாடு பண்றதும் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றதும் உங்களுக்கு மிக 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 உசிதமாக இருக்கும். அதே மாதிரி தனக்காரகன் பார்வைகள் நன்றாக இருக்கு உங்களுக்கு. ஆக மொத்தத்துல இந்த ஆண்டுகள் மேச ராசிக்கு நம்ம வந்து பாசிட்டிவா தான் பார்க்கணும், நெகட்டிவா எதையும் எடுக்காதீங்க. புரியுதா? வாழ்த்துக்கள். நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் 12 ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இதுகளை பொறுத்து மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பாருங்க ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலையில் சந்தி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.